பேரானிருத்தி பேச்சுரையறுத்தே இடைபின் கலையும் எழுத்தறிவித்து கடையில் சுழுமுனைக் கபாலம் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி. பேரானிருத்தி பேச்சுரையறுத்தே இடைபின் கலையும் எழுத்தறிவித்து கடையில் சுழுமுனைக் கபாலம் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி. பேரானிருத்தி பேச்சுரையறுத்தே இடைபின் கலையும் எழுத்தறிவித்து கடையில் சுழுமுனைக் கபாலம் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி. பேரானிருத்தி பேச்சுரையறுத்தே இடைபின் கலையும் எழுத்தறிவித்து கடையில் சுழுமுனைக் கபாலம் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி. பேரானிருத்தி பேச்சுரையறுத்தே இடைபின் கலையும் எழுத்தறிவித்து கடையில் சுழுமுனைக் கபாலம் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி.